இந்த வீடியோவை தொகுத்து வழங்குபவர் SBO digital market.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல.
மாதுளம் பழம் சாப்பிடுவதால் கிடைக்கும் ஆரோக்கிய நன்மைகளை பற்றி இந்த பதிவில் தெளிவாக பார்க்கலாம். மாதுளையில் சக்தி வாய்ந்த ஆன்ட்டி ஆக்சிடென்ட்கள் உள்ளன. எனவே தினமும் மாதுளை சாப்பிடுவதால் ஃப்ரீ ரேடிக்கல்களை எதிர்த்து போராடவும், ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை குறைக்கவும் மற்றும் வயதான செயல்முறையை மெதுவாக்கவும் உதவுகின்றன. இதனால் சருமம் பொலிவாகி இளமையாக காட்சியளிக்க முடியும். மாதுளம் பழங்கள் அவற்றின் வளமான ஊட்டச்சத்து மற்றும் பல ஆரோக்கிய நன்மைகள் காரணமாக பெரும்பாலும் சூப்பர் ஃபுட் என்று அழைக்கப்படுகின்றன. மாதுளம் பழத்தில் வைட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் ஆக்சிஜனேற்றங்கள் நிறைந்துள்ளது. தினமும் ஒரு மாதுளை சாப்பிடுவது உங்கள் ஆரோக்கியத்திற்கு சிறந்த தேர்வாக இருக்கிறது. தினமும் மாதுளை சாப்பிடுவதால் கிடைக்கும் ஆரோக்கிய நன்மைகள் குறித்து இங்கு தெரிந்து கொள்வோம். மாதுளையில் சக்தி வாய்ந்த ஆன்ட்டி ஆக்சிடென்ட்கள் உள்ளன. எனவே தினமும் மாதுளை சாப்பிடுவதால் ஃப்ரீ ரேடிக்கல்களை எதிர்த்து போராடவும், ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை குறைக்கவும் மற்றும் வயதான செயல்முறையை மெதுவாக்கவும் உதவுகின்றன. இதனால் சருமம் பொலிவாகி இளமையாக காட்சியளிக்க முடியும். மாதுளையில் உள்ள ஆன்ட்டி ஆக்சிடென்ட்கள் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துவதன் மூலம் இதய ஆரோக்கியத்தை பலப்படுத்துகிறது. மேலும் மாதுளை தமனிகளில் ஏற்படும் வீக்கத்தை குறைக்கின்றன மற்றும் இரத்த அழுத்தத்தை குறைக்கின்றன. இதனால் தினமும் மாதுளை சாப்பிடுவதால் இதய நோய் அபாயத்தை குறைக்க உதவும். மாதுளம் பழத்தின் நார்ச்சத்து அதிகம் உள்ளது. இது வழக்கமான குடல் இயக்கத்தை ஊக்குவித்து மலச்சிக்கலை தடுக்க உதவுகிறது. தினமும் ஒரு மாதுளை சாப்பிடுவதன் மூலம் ஆரோக்கியமான செரிமானத்தை மேம்படுத்த முடியும். மாதுளையில் வலுவான அழற்சி எதிர்ப்பு பண்புகள் உள்ளன. அவை உடலில் வீக்கத்தை குறைக்க உதவுகின்றன. மேலும் கீல்வாதம் போன்ற நாள்பட்ட அழற்சி நிலைகளால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மாதுளை சாப்பிடுவது நன்மை பயக்கும். வைட்டமின் சி மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் சேர்மங்கள் மாதுளையில் நிறைந்துள்ளது. இது நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்துவதோடு நோய் தொற்றுகளை எதிர்த்து போராட உடலுக்கு உதவுகிறது. மாதுளையில் உள்ள அதிக ஆக்சிஜனேற்ற உள்ளடக்கம் புற ஊதா கதிர்கள், மாசு மற்றும் ஃப்ரீ ரேடிக்கல்கள் போன்ற சுற்றுச்சூழல் காரணிகளால் ஏற்படும் சேதத்திலிருந்து சருமத்தை பாதுகாக்க உதவுகிறது. தினமும் மாதுளை சாப்பிடுவதால் ஒளிரும் சருமத்தை பெற முடியும்.
மாதுளை உயர் இரத்த அழுத்தத்தை குறைக்க உதவுகிறது. குறிப்பாக சிஸ்டாலிக் அழுத்தம், உயர் இரத்த அழுத்தம் உள்ளவர்களுக்கு தினமும் மாதுளை சாப்பிடுவது நன்மை பயக்கும். தினமும் ஒரு மாதுளை சாப்பிடுவது அறிவாற்றல் செயல்பாடு மற்றும் நினைவாற்றலை மேம்படுத்த உதவும் என்று ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. குறைந்த கலோரிகள் மற்றும் நார்ச்சத்து நிறைந்த மாதுளை சாப்பிடுவது முழுமையான உணர்வை தருகிறது. இது பசியை கட்டுப்படுத்தவும் எடை இழப்பு முயற்சிகளை ஆதரிக்கவும் உதவும். எனவே உடல் எடையை குறைக்க நினைப்பவர்கள் தினமும் காலை ஒரு மாதுளையை தாராளமாக சாப்பிடலாம்.
SBO ஒரு சிறந்த பகுதி நேர வேலைவாய்ப்பு நிறுவனமாகும். இதில் இல்லத்தரசிகள், பகுதி நேர பணியாற்ற விரும்புபவர்கள், கல்லூரி மாணவ மாணவர்களுக்கு மிக சிறந்த நிறுவனமாகும். SBOவில் பணிபுரிய கால நேரம் கட்டுப்பாடில்லை. இதில் சோஷியல் மீடியாவில் just share and publish simple content task ஆகும். இது எல்லோருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் இந்த SBO நிறுவனம்.